ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, ஒரு இடைத்தேர்தல் வந்தது. இரண்டையும் புறக்கணித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு ரசிகர்கள் வட்டாரம் இருக்குது, நாம் ஏன் திமுகவும் அதிமுகவும் ஐம்பது ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வரத்துக்கு அவங்க இதனை தனது கட்சிக்கு அடிப்படையிலிருந்து கொண்டு வரணும், ஆரம்பத்திலிருந்து கொண்டு வரணுன்றதுல அரசியல் களத்தில் தன்னுடைய அரசியல் எதிரி யார், திமுக நேரடியாகவும் அறிக்கை வாயிலாகவும் அரசியல் களத்தில் தவெகவுடைய இருப்பை, தன்னுடைய இருப்பை அவர் இரண்டு விஷயங்களை தவெக செய்ய வேண்டியிருக்கு. ஒன்று, இல்லை ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் தலைமை அலுவலகத்திலிருந்து ஒரு படிவம் அனுப்பப்படுது. Vijay எந்த தொகுதியில் நின்னா ஜெயிப்பார், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் மூன்று வேட்பாளர்கள். இப்போ இந்த வேட்பாளர் பட்டியல் தயாராகுது இல்லையா, ஒரு தொகுதிக்கு மூன்று பேர் அப்படின்றத இதை இறுதி செய்வது யார்? அப் TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். Tamilaga Vetri Kazhagam திமுக அதிமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பான ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய கட்சியானது நடிகர் Vijay ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தவெக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே வேட்பாளர் பட்டியல் கூட ரெடி அப்படின்ற நிலைமைக்கு தவெக உள்ள சுறுசுறுப்பாக வேலைக்கு நடந்துட்டு வருதா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தகவல்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம் வாங்க. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி Tamilaga Vetri Kazhagam அப்படின்ற பேரில் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு நடிகர் Vijay. ஓராண்டு மூன்று மாதங்கள் நிறைவு செய்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. கட்சி ஆரம்பித்த உடனேயே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, ஒரு இடைத்தேர்தல் வந்தது. இரண்டையும் புறக்கணித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு அப்படின்றத அறிவித்து தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறதுக்கே நம்ம Vijay பாராட்டி தான் ஆகணும். நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு ரசிகர்கள் வட்டாரம் இருக்குது, நாம் ஏன் குட்டியை விட்டு ஆழம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அதுவும் போல் நம்ம இந்த இடைத்தேர்தல் எல்லாமே களமிறங்கி நம்மளுடைய சக்தி என்னென்னு மக்களுக்கு தெரிவிக்கக்கூடாது, இல்லை மற்ற கட்சிகளுக்கு தெரிவிக்கக்கூடாதுன்ட்டு அவர் கணக்கு போட்டிருக்கலாம் நடிகர் Vijay. ஆனால் அவ்வாறு செய்யலை. தன்னுடைய உள்கட்டமைப்பை அவர் பலப்படுத்தணுன்றதுல தெளிவாக இருந்திருக்காரு. அதனால தான் பிப்ரவரி மாதம் கட்சியை ஆரம்பித்த பிறகு கூட தேர்தல் ஆணையத்தில் தனது கட்சி பேரை பதிவு செய்துவிட்ட பிறகு, அதாவது ஜூன் பதினொன்று கட்சி பதிவு செய்யப்படுது, செப்டம்பர் மாதம் அந்த தன்னுடைய கட்சி பதிவு செய்யப்பட்டதை அறிவிக்கிறாரு. அக்டோபர் மாதம் தான் விக்கிரவாண்டியில் தன்னுடைய கொள்கை வெற்றி திருவிழாவை நடத்தி காட்டுறாரு. கிட்டத்தட்ட மூணு நான்கு லட்சம் பேர் திரள்றாங்க. அதில் தன்னுடைய அரசியல் எதிரியார், கொள்கை எதிரியார் அப்படின்றத அறிவிக்கிறாரு. அதாவது தன்னுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி, அரசியல் எதிரி திமுக. தான் பின்பற்றக்கூடிய ஐம்பெரும் தலைவர்கள் பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் அப்படின்னு ஒரு ஐந்து பேர் அடையாளம் காட்டுறாரு. தன்னுடைய கொள்கை என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் பட்டியல் போடுறார். அந்த விக்கிரவாண்டி கூட்டம் என்பது உண்மையிலேயே தவெக என்ன அப்படின்றத தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளாக மாற்றி சென்றதுல இருவேறு கருத்துக்கு இடமில்லை. அதன் பிறகு கோவையில் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் அப்படின்னு ஒன்று நடத்துறாரு. அதாவது திமுகவும் அதிமுகவும் ஐம்பது ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வரத்துக்கு அவங்களுடைய அடிப்படை கட்டுமானம் தான் காரணம். கிளை செயலாளர் ஆரம்பித்து கிளை செயலாளர், நகர செயலாளர், வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இப்படி பல்வேறு படிநிலைகளில் அவங்கள்ட்ட கட்சி நிர்வாகி இருப்பாங்க. கூடவே ஒவ்வொரு தேர்தலின் போதும் அந்த வாக்குச்சாவடி மையங்களில் பூத் ஏஜென்ட், வாக்குச்சாவடி முகவர்கள் அப்படின்ற ஒரு மூணு பேர் கண்டிப்பாக உட்காந்துருப்பாங்க. அவங்க கையில் இந்த பூத் ஸ்லிப் இருக்கும். அந்த வீதியில், அந்த ஊரில், அந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு உட்பட்ட எத்தனை பேர் வாக்குச்சாவடி வா வாக்காளர்களாக இருக்கிறாங்க, அவங்க எத்தனை பேர் நம்ம கட்சிக்கு வாக்களிப்பான்ற தகவலே புள்ளி விவரத்தோட விரல் நுனியில் அவங்க வச்சுருப்பாங்க. இந்த கட்டுமானம் தான் அவர்கள் மீது எப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளை, ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்திருக்கிறாங்க. பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை இரண்டு பெரிய கட்சிகள் மீதும் சுமத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதை மீறி மாறி மாறி அவங்க ரெண்டு பேருமே ஆட்சி கட்டில் அமர்றதுக்கு இந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது ரொம்பவே முக்கியமானது. இதனை தனது கட்சிக்கு அடிப்படையிலிருந்து கொண்டு வரணும், ஆரம்பத்திலிருந்து கொண்டு வரணுன்றதுல Vijay உறுதியாக இருக்கார். அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களை அவர் அறிவிக்கிறாரு. அதன் பிறகு வாக்குச்சாவடி முகவர்கள் கண்டிப்பாக தேவை, ஒரு எழுபதாயிரம் பேர் வாக்குச்சாவடி முகவர்கள் தேவை, கட்சி நிர்வாகிகள் ஒரு மூன்று லட்சம் பேர் தேவை. மே மாத இறுதிக்குள்ளாக இந்த இலக்குகளை நீங்கள் நிறைவேற்றி காட்டணும்னு மாவட்ட செயலாளருக்கு ஒரு உத்தரவும் பிறப்பிக்கிறார். இதிலிருந்தே எந்த பாதையில் பயணிக்கிறது, அரசியல் களத்தில் தன்னுடைய அரசியல் எதிரி யார், திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் இருக்கு. அப்போ அவங்க கூட நாம் வந்துட்டு அரசியல் யுத்தம் நடத்தணும்னா அவர்களுக்கு இணையாக தன்னை வந்து தயார்படுத்திக்கணும், தன்னுடைய தொண்டர்களை தயார்படுத்தணும் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்காருன்றதை இதன் மூலமாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதே போல் கடந்த ஓராண்டுக்கு மேலே தமிழ்நாட்டில் எல்லா விதமான அரசியல் நிகழ்வுகளையும் அவர் நேரடியாக அரசியல் களத்துக்கு வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லா அரசியல் நிகழ்வுகளுக்கும் அறிக்கை வாயிலாக தன்னுடைய இருப்பை அவர் பதிவு செஞ்சுட்டே வந்திருக்கார். ஃபெஞ்சல் புயல் வரும்போது அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்துட்டு நேரடியாக போய் சந்திச்சா சிக்கல் ஏற்படுன்ட்டு அவர்களை அழைத்து வந்து அவங்களுக்கான நிவாரணப் பொருட்களை கொடுத்தாரு. அது ஒரு பேசுபொருளாக மாறுச்சு. உடனே பரந்தூருக்கு அவர் நேரடியாக களத்துக்கு போறாரு. வேங்கல் வேங்கை வயல் விவகாரத்தை தொடர்ச்சியாக பேசுகிறார். இப்படி நேரடியாகவும் அறிக்கை வாயிலாகவும் அரசியல் களத்தில் தவெகவுடைய இருப்பை, தன்னுடைய இருப்பை அவர் தொடர்ந்து இருக்க வச்சுட்டே செஞ்சிருக்கார். அதை தாண்டி வக்ஃபு வாரிய விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு மனு தொடுக்குது, திமுக ஒரு மனு தொடுக்குது. அதே போல் தவெக சார்பாகவும் அவர் ஒரு வழக்கை பதிவு செய்கிறாரு, ஒரு மனுவை போடுறாரு, மூத்த வழக்கறிஞர் வச்சு அதில் வாதாடுறாரு, இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். இதோ பாருங்க, இந்த விவகாரத்தில் எங்கள் கட்சியை சேர்ந்த இன்னார் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, இன்னார் ஆஜராயிருக்காங்கன்ட்டு நேரடியாக மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான நகர்வு. சிறுபான்மைக்கான ஆதரவு யாருக்குன்ற கேள்வி முக்கியமாக எழுந்திருக்கக்கூடிய சூழலில் Vijay ஏற்கனவே ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். இந்த வக்பு வாரிய விவகாரத்தில் அவர் களமாடுறது ஒரு வகையில் சிறுபான்மை வாக்குகளை வந்துட்டு அவர் தக்க வைக்கிறதுக்கான முயற்சியாக கூட நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சொற்ப மாதங்களே இருக்கிறதுனால இரண்டு விஷயங்களை தவெக செய்ய வேண்டியிருக்கு. ஒன்று, தனக்கான தேர்தல் சின்னம் என்ன என்பதை முடிவு செய்யணும். அதுக்காக நவம்பர் மாதத்துக்குள்ளாக தன்னுடைய சின்னம் என்ன என்பதை முடிவு செய்து தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கணும். அதற்கான ஒரு கருத்து கேட்பு படிவம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இல்லை ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் தலைமை அலுவலகத்திலிருந்து ஒரு படிவம் அனுப்பப்படுது. எந்த சின்னத்தை தேர்வு செய்யலாம், உங்களுடைய விருப்பத்திற்குரிய சின்னம் என்ன, காரணம் என்ன அப்படின்ற ஒரு படிவம் அவங்ககிட்ட கொடுக்கப்படுது. அதே போல Vijay எந்த தொகுதியில் நின்னா ஜெயிப்பார் அப்படின்ற கேள்வியும் அதில் எழுப்பப்படுது. இந்த இரண்டும் மிக முக்கியமான ஒரு விஷயமா அதன் பேரில் முடிவெடுக்கக்கூடியது. அதாவது ஒரு ஜனநாயகம் தங்கள் தொண்டரிடம் கேட்டு தன் கட்சிக்கான ஒரு சின்னத்தை தேர்வு செய்யறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கான முயற்சிகளை தவெக முன்னெடுத்துட்டு வருது. முக்கியமாக அடுத்த கட்டமாக வேட்பாளர்கள் போட்டியிடணும்னால இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் நீங்கள் தனித்து நின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் தேவை. கூட்டணிக்கு போனால் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது ஆச்சும் உங்களுக்கு தேவை. அப்படின்னா வேட்பாளர்கள் அடையாளம் காண ஆரம்பிக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து பிப்ரவரி மாதம் தான் நான் வந்துட்டு என் வேட்பாளர் என்னன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கான வேலைகள் இப்போயே ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் மூன்று வேட்பாளர்கள், அவருடைய பெயர், கல்வி தகுதி, செய்யும் தொழில், அவங்களுடைய ஆண்டு வருமானம், கட்சியில் ரசிகர் மன்றத்தில் எத்தனை வருஷமாக இருக்கிறாங்க, அவங்க கடந்த ஓராண்டாக கட்சி பணிகளை என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க என்ன இனம், இது அத்தனை தகவலை திரட்டி அதன் பேரில் ஒரு மூன்று பேரை இறுதி செய்கிறாங்க அந்த மாவட்டத்திலிருந்து. இது மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று பேர் அப்படின்ற ஒரு பட்டியலை தயார் செய்யும் பணியில் தவெக ஈடுபட்டிருக்காங்க. இது நிச்சயமாகவே ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற பெரிய கட்சிகள் அந்தந்த இடத்துல யார் மாவட்ட செயலாளராக இருக்காங்க, யார் முன்னாள் மாவட்ட செயலாளர், யார் எக்ஸ்எம்பி எக்ஸ்எம்எல்ஏ யார், எந்த கம்யூனிட்டி ஓட் பேங்க் பெருசாக இருக்குன்னு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றுலேருந்து நான்கு வேட்பாளர்களை எப்போதும் கைவசம் வச்சிருப்பாங்க. அதே பாணியில் தன்னுடைய கட்சியிலையும் ஒரு தொகுதிக்கு மூன்று வேட்பாளர்கள், ஒரு வேட்பாளர் இரண்டு மாற்று வேட்பாளர்கள் என்ற அடிப்படையில் மொத்தம் மூன்று வேட்பாளர்களை தயார் நிலையில் வச்சிருக்கிறது தவெகவுடைய இந்த தேர்தலை ரொம்ப தீவிரமாக நாங்கள் அணுகிறோம் அப்படின்ற Vijay யோட கோட்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாகவே இருக்குது. ஆனாலும் சிக்கல் இல்லாமலும் இல்லை. ஏன்னா தவெகவுடைய பொதுச் செயலாளராக ரசிகர் மன்ற காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர் ஆனந்த். சமீபத்தில் வியாசர்பாடி முல்லைநகர் தீ விபத்தில் தவெக பெண் நிர்வாகிகள் தாக்கப்பட்ட போது கூட அவர் தான் நேரில் போய் ஆறுதல் சந்தி தெரிவிக்கிறாரு. நடிகர் Vijay வந்துட்டு தொலைபேசி வாயிலாக அந்த நிர்வாகிகிட்ட பேச வைக்கிறாரு. அதே போல் உலக பட்டினி தினத்துக்கு விஸ்ராந்தின்ற முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு உணவு வழங்குகிறாரு. தமிழ்நாடு முழுக்க எல்லா நிர்வாகிகளையும் மாவட்ட செயலரையும் ஒருங்கிணைக்கிறாரு. நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகள், மாநாடுகள் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து தரையில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கார். சேர தூக்காத, மேலே ஏறாத, கீழே இறங்கு அப்படின்னு ஆனந்தோட குரல் நம்ம கேட்டுகிட்டே இருக்க முடியும், நம்ம பார்க்கவும் முடியும். ஆனால் அவர் ஒரு களத்தின் நிர்வாகியாக தான் இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரியான தோற்றமும் சமீப காலமாக ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மாற்றுக் கட்சியிலிருந்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்ட ஆதவ் அர்ஜுனாருக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு போஸ்டிங் தரப்படுது. அவர் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. அப்போ கூட்டணியை பற்றிலாம் கூட அவர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க, அவர் பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். ஆனால் இத்தகைய பதில்களை, கேள்விகளை ஆனந்திடம் கேட்கும் பொழுது தலைவர் இருக்காருங்க, தலைவர் சொல்லுவாருங்க, இந்த பதில் தான் நம்ம ஆனந்திட்ட வாங்க முடியும். ஆதவ் அர்ஜுனா நேரடியாகவே எதிர்கட்சியினை தாக்கி பேசுறாரு, கூட்டணியை பற்றி சில சூசகமான தகவலை வெளியிட்டார். இப்போ இந்த வேட்பாளர் பட்டியல் தயாராகுது இல்லையா, ஒரு தொகுதிக்கு மூன்று பேர் அப்படின்றத, இதை இறுதி செய்வது யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. கட்சியில ரசிகர் மன்றத்தில் நீண்ட காலமாக இருந்து கட்சியில் ஆரம்பத்தில் இருந்து இருக்கக்கூடிய ஆனந்துக்கு அந்த இறுதி அதிகாரம். அவர் சமர்ப்பிக்கக்கூடிய பட்டியலை Vijay சரிபார்த்து அவர் இறுதி பட்டியலை ஓகே செய்வார்ன்றது ஒரு ப்ரொசீஜராக இருக்கும். ஆனால் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் என்கிட்ட கொடுத்தது காரணம் என்னன்னா, வேட்பாளர் தேர்விலும் என்னுடைய ஈடுபாடு இருக்கும் அப்படின்ட்டு ஆதவ் அர்ஜுனா சொல்லக்கூடியதா பனையூர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வேட்பாளர் தேர்வில் ஆனந்த் ஒரு நிலைப்பாடு, ஆதவ் அர்ஜுனா ஒரு நிலைப்பாடு எடுத்தால் Vijay எந்த நிலைப்பாட்டை எடுப்பார்? நீண்ட காலம் ரசிகர் மன்றத்திலிருந்து கட்சிக்காக உழைத்து மாநாட்டை எல்லாம் ஒன்று மாநாட்டை எல்லாம் தன் தோள் மேல் சுமந்து நடத்தி காட்டிய ஆனந்தா, இல்லை அரசியல் அனுபவம் இருக்கு, இல்லைன்னா மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி வந்திருக்காரு, அவர் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் கூட பயணிச்சதுனால அவருக்கு தேர்தல் வியூகங்கள்லாம் தெரியுன்றதுனால ஆதவ் அர்ஜுனா பக்கம் அவர் வந்துட்டு சற்று சலுகை காட்டுவாரா அப்படின்ற ஒரு குழப்பம் தவெக தொண்டர்கிட்டே நிர்வாகிட்டே இருக்கான். இந்த விஷயத்துல மே மாத இறுதிக்கு பிறகு ஜனநாயகன் படப்பிடிப்பை முடித்து கொண்டு நேரடி அரசியல் களத்துக்கு Vijay இறங்கினால் ஒழிய அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களா இருக்கு இல்லையா, வேட்பாளர் தேர்வுலேருந்து ஆரம்பித்து சின்னம் கருத்து கேட்பதிலிருந்து ஆரம்பித்து இதை தாண்டி இந்த வேட்பாளர் தேர்வை இறுதி செய்யும் இடத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் ஒரு உறுதியான முடிவு எடுக்கணும். ஆனந்தா ஆதவ் அர்ஜுனா என்ற முட்டல் மோதல்கள் கட்சி தொண்டர்கிட்ட ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை Vijay அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு நான் நம்புறேன். இது போன்ற விரிவான அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான வீடியோக்களை நமது டிஎன் டாக்ஸ் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.